பத்தி யார் யாருக்கு தான் நீங்க மரியாதை கொடுக்குறீங்க சொல்லுங்க.
ஏய், நீ யாருக்கு? நீ விஜய் சேதுபதிக்கு மரியாதை கொடுக்கல, நீ எல்லாம் ஒரு ஆளா?
குடுக்கல. ஆமா குடுக்கல, ஆமா குடுக்கல.
டே கமருதீனு, உன்னால இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நடந்த நல்ல விஷயம்னா அது இதுதான்டா. தவளை தன் வாயால் கெடும் அப்படிங்கிற மாதிரி ஆதிரை சவுந்தரராஜன் அவர்கள் ஆமா நான் விஜய் சேதுபதியை மதிக்கல அப்படின்னு அவங்களே வாக்குமூலம் கொடுத்திருக்காங்க. இந்த காணொளி சமூக ஊடகங்கள்ல காட்டு தீயா பரவிக்கிட்டு இருக்கு. Bigg Boss season nine Tamil தொடங்கி முதல் வாரம் விஜய் சேதுபதி அவர்கள் வந்து கண்டஸ்டன்ட்ஸ் இன்ட்ரோடியூஸ் your self அப்படின்னு சொல்லும் போது எல்லாரும் எந்திரிச்சு நின்று என்னுடைய பேர் இது அப்படின்னு சொன்னாங்க. ஆனா ஆதிரை மட்டும் உக்காந்துக்கிட்டு கால் மேல கால் போட்டுட்டு திமிரா ஆதிரை அப்படின்னாங்க. விஜய் சேதுபதி அவர்கள் அப்பயே ரியாக்ட் பண்ணி எல்லாரும் ஒரு ஃப்ளோல போயிட்டு இருக்கப்ப நீ மட்டும் என்னம்மா வித்தியாசமா பண்ற அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாரு. இது சமூக ஊடகங்கள்ல மிகப்பெரிய அளவுல பேச்சு பொருளாச்சு. ஏன் ஹோஸ்ட்னா எந்திரிச்சு நின்று தான் பேசணுமா, ஏன் உட்காந்து பேசினா ஆகாதா? ஆக்சுவலா இது பாத்தீங்கன்னா சுயமரியாதை அப்படின்றதுக்குள்ள வருதுங்க. அதெல்லாம் வந்து அவங்களுடைய தனிப்பட்ட உரிமைங்க, நீங்க அதெல்லாம் கேள்வி கேட்க முடியாது என்று சமூக ஊடகங்கள்ல இயங்கி வரக்கூடிய இந்த ஃபேக் ஃபெமினிஸ்ட் என்கிற போர்வையில் இருக்கக்கூடிய நபர்கள் ஆதிரைக்கு ஆதரவாக மொரட்டு முட்டு கொடுத்தானுங்க. அவனுங்களுக்கெல்லாம் தக்க செருப்படிய நம்ம கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை, ஆதிரையே கொடுத்துருக்காங்க. டேய் ஆமாடா, நான் திட்டமிட்டு தாண்டா விஜய் சேதுபதி அவர்களை மதிக்கல, ஏ படித்தொர என்ன ஐம்பது ரூபாய் தர அப்படின்ற ரேஞ்சுக்கு பேசி வச்சிருக்கு அக்கா. ஆனா கமருதீனை இந்த விஷயத்துல நம்ம பாராட்டி தான் ஆகணும். இவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல என்ன பஞ்சாயத்துன்னு தெரியல. ஜெயில அடைச்சிருந்தாங்க இந்த பலூன் அக்காவையும் இந்த ஆதிரையையும் ரெண்டையும் இப்ப அவுத்து விட்டாங்க போல இருக்கு வெளியில. வெளியில வந்தது மட்டும் இல்லாம இது வாயை விட்டுருச்சு. நூறு நாள் நீங்க ஜெயிலுக்குள்ளேயே வச்சிருந்துருக்கணும்டா. ஏன்னா வந்த நாள் முதலே பிக் பாஸ் டீமையும் மேக்கர்ஸையும் இந்த மாதிரி வாட்டர்மெலன் ஸ்டார் போன்ற நபர்களுக்கு வாய்ப்பு கொடுத்தது பெரிய தப்பு. இது வந்து கேவலம். கலையரசன் போன்ற நபர்களை உள்ள விட்டது அசிங்கம். கேவலமான கண்டென்ட் பண்ணிட்டு கேவலமா பேசிட்டு வந்தவன்லாம் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வர்றான். அம்மா அவனுங்களாவது வெளியில தான்மா கேவலமா பேசிட்டு வந்தானுங்க. ஆனா நீ பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்தே கேவலமா நடந்துக்கிற. இந்த எஃப்ஜேன்றவனோட நீ பண்ணிக்கிட்டு இருக்க அடல்ட் கண்டென்ட் எல்லாம் காதுலையும் கண்ணுலையும் பார்க்க சைக்கல, கேட்க சைக்கல. அவன் நான் வேற மூட்ல இருக்கேன் அப்படிங்கிறான். ஆ அப்படியா, என்ன மூட்ல இருக்கே? நான் புடிச்சா விட மாட்டேன் அப்படிங்கிற, நான் புடிச்சா தாங்க மாட்டேன், நாலு மாசம் தூங்க மாட்டேன், மோதி பாரு வீடு போய் சேர மாட்டேன் அப்படின்லாம் சொல்ற. நீ எல்லாம் அடுத்தவனை பத்தி பேசுறதுக்கு உனக்கெல்லாம் எங்க இருந்து வாய் வருது? சரி, அக்கா விஜய் சேதுபதியவே மதிக்க மாட்றாங்க அப்படின்ற அளவுக்கு இவங்க என்னப்பா சாதனை பண்ணாங்க? பிகில்னு ஒரு மிகப்பெரிய வெற்றி திரைப்படம். அந்த திரைப்படத்துல ஒரு ஸ்ட்ராங்கான ரோல் பண்ணாங்க. அப்படியா அப்படியா, இவங்க சைடு கேரக்டர்ல தானே நடிச்சாங்க, அப்படி ஒன்றும் ஸ்ட்ராங்கான ரோல் பண்ணலையே. பத்தோடா பதினொன்னா கேரக்டர் பண்ணிட்டு போற நீயே உனக்கே இவ்வளவு திமிர் இருக்கு அப்படின்னா, மெயின் கேரக்டராக ஒரு படத்துல நடிச்சா அந்த படத்தினுடைய ஒட்டுமொத்த முகமாக தெரியக்கூடிய விஜய் சேதுபதி அவர்களுக்கு எவ்வளவு இருக்கும்? நீ அவரை மதிக்காம நீ வேணும்னே கால் மேல கால் போட்டு உக்காந்துக்கிட்டு நீ இவ்வளவு திமிருத்தனமா அதை ஆமான்னு ஒத்துக்கிற அப்படின்னா, உன்னை பிக் பாஸ் வீட்டுக்குள்ள விட்டு வச்சிருக்காங்கல்ல, அவங்கள சொல்லணும். அவங்களுக்கு வெக்கமான சூடு சொரணன்னு ஒண்ணு இல்ல போல இருக்கு. அதனால டேய், உங்களெல்லாம் இந்த மாதிரி நாக்கப்புடின்னு சாவற மாதிரி கேட்கறதுல எந்த தப்பும் இல்லடா. இந்நேரம் கூப்பிட்டு வச்சு ஒரு ஹோஸ்ட்டை நீ எப்படி மரியாதை இல்லாம பேசலாம், மரியாதை இல்லாம நடந்துக்கலாம் அப்படின்னு இவனுங்க கேட்டிருக்கணுமா இல்லையா? இதே கமலஹாசன் அவர்களா இருந்திருந்தா நீ இந்த மாதிரி பண்ணியிருப்பியா? பண்ணியிருக்க மாட்ட. அஹ் இதே வந்து உனக்கு எதிராக அவன் அவன் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருப்பான். ஆனா விஜய் சேதுபதி அப்படிங்கிறதுனால அவன் அவன் பேசுறான். டேய், அவரும் கமலஹாசன் அவர் அளவுக்கு இல்லைன்னா கூட இவரும் ஒரு மிகப்பெரிய சாதனைகளை செய்த நபர் தான்டா. அவருக்கு கொடுக்க வேண்டிய போதுமான மரியாதையும் கொடுக்கணும்டா அப்படின்றத சொல்லி இந்த வீடியோவை கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். ஆதிரையுடைய இந்த திமிரு பேச்சை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அண்ட் Mr Seyon சேனலை எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. See in the next video மக்களே. Love you all. Bye.